ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கோதுமை ரவை எப்படி செய்யலான்னு தான் பார்த்துருக்கேன். அதுக்கு நம்ம வந்து ஒரு டம்ளரில் கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இது மூணு தான். இப்போ வந்து இதை நம்ம எப்படி கட் பண்ணலான்னு சொல்லி பார்த்துக்கலாம். இது வந்து தோலெல்லாம் நீக்கி நல்லா இது நீட் நீட்டமாக போடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டோம் அப்படின்னா குட்டீஸ் கூட சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து குட்டி குட்டியாக போடுறது. இதனால் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆனியன் கட் பண்ணுறேன். ஆனியன் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணணும், ஏன்னா கையை கட் பண்ணிப்போம். ஸோ அதை நல்லா சேஃபாக கட் பண்ணணும். அதேமாதிரி பச்சை மிளகாய் அப்படி தான் ஷார்ட்டாக போட்டு சின்ன சின்னதாக போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீட்டமாக போட்டால் ஓரமாக சாப்பிடும்போது ஓரமாக எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறோம். ஓரளவுக்கு நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. பாத்திரத்தை வச்சுக்கலாம். அடுப்பில் ப அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரவை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வறுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வறுத்த ரவை தான் நம்ம வாங்குவோம், இருந்தாலும் நம்ம வறுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓரளவுக்கு ஆயில் போட்டு வறுக்கலாம், ஆயில் இல்லாமலேயும் வறுக்கலாம். நான் ஆயில் இல்லாமல் அந்த ஹீட்டில் மட்டும் நான் வறுத்துருக்கேன். ஓகேங்களா? வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன், உதிரி உதிரியாக வரும். அதுக்காக தான் ஓரளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த அதே பாத்திரத்தில் நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து போடணும். கடுகு வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு கடுகு போடணும், இல்லைன்னா லேட் ஆயிரும். இப்போ கடுகு நல்லா ஓரளவுக்கு நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, ஏன்னா பச்சை மிளகாய் போடும்போது வெடிக்கும். அது வெடிச்ச உடனே நம்மளுக்கு என்னென்னு நம்ம ஃபேஸில் பட்டுரும். அது அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதக்கணும் நல்லா. ஏன் வதக்கணும் அப்படின்னா ஓரளவுக்கு பொன்னிறமாகணும். அதே மாதிரி எண்ணெயில் பச்சை மிளகா நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அந்த காரத்தை எடுத்துருங்க. காரத்தை எடுத்தால் நம்ம எந்த சாப்பாட்டில் வந்து பச்சை மிளகா மிக்ஸ் பண்ணாலும் பச்சை மிளகாவோடையே நம்ம சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஓரளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். வ நல்லா இந்த மாதிரி வதக்கணும். வ ஏன் வதக்கணும்னா எண்ணெயிலையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா மூணு நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு தான். அடுத்தது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அது கூட நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ சால்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்க, நல்லா வதங்கிட்டுருக்கு. ஓரளவுக்கு நல்லா சுண்டிரும் அது அப்படியே தக்காளி. இப்போ அடுத்து அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த டம்ளரில் வந்து ரவை எடுத்து வச்சுருக்கிறோமோ அதே டம்ளரில் நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி ஊற்றி தண்ணியும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. ஓகேங்களா? பாருங்கள், தண்ணி ஊற்றுனோடனே நல்லா கொதிக்குது. ஓகேங்களா? தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்படி கிளறி விடும்போது நம்மளுக்கு ஆயில் நம்ம போட்டிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நம்மளோட தண்ணியில் மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு கொதிச்சு வந்துடுங்க. ஓகேங்களா? இப்படி இந்த பதத்துக்கு கொதிக்கும் போதும் தான் நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா ரவை ஆட் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம எடுத்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரவை, அந்த ரவையை ஆட் பண்ணிக்கலாம்.
ரவையை ஆட் பண்ணியாச்சு. ரவையும் கொதிக்க ஆரம்பிக்குது, அதாவது வேகுது. தண்ணியில் ரக ரவை வந்து வேகுது பாருங்கள். இந்த மாதிரி வேகும்போது நம்ம ஏன்னா அடி பிடிச்சிரும், இன்னொன்று என்னென்னா தெரிச்சிரும், பார்த்து தான் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும் ஓரளவுக்கு. ஏன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகணும், அதுக்காக தான். தண்ணியில் ரவை வேகணும், ஒரு சில டைமில் ரவை வேகாமலேயும் போயிடும், அதுக்காக தான் ஓரளவுக்கு நல்லா வேகணும். நல்லா வச்சு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு அந்த பதம் வந்துடும், ரவை வந்து ஓரளவுக்கு வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தண்ணி சுண்டும். தண்ணி சுண்ட சுண்ட நம்மளுக்கு ரவை வேகும், ரவையும் வெந்துடும். அதே மாதிரி இந்த தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே இதோட மிக்ஸும் ஆயிரும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதிக்குது, தண்ணி சுண்டுது, நல்லா பார்த்தாவே தெரியும். இந்த அளவுக்கு ரவை வந்து சுண்டிகிட்டே வருது ஓரளவுக்கு. நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா கிளறிட்டே வரணும். இன்னொன்று என்ன, கட்டி பிடிச்சிரும், அப்புறம் அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கிளறுறோம், விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? ஓரளவுக்கு தண்ணி தண்ணி வந்து ஓரளவுக்கு இஞ்சுது, அதாவது தண்ணி வந்து நல்லா இழுத்துருச்சு ரவை. நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் யாருக்கும் ரவை பிடிக்காது, இந்த மாதிரி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி நல்லா இழுத்துருச்சு ரவையில், நல்லா கிளறி விட்டுறோம். பாருங்கள் வெடிக்குது. வெடிக்கும் போது அந்த ஹோல்ஸ் தெரியுது பாருங்கள், அந்த அளவுக்கு நான் வெடிக்குது. இது மேலே நம்ம ஆயில் விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் அதிகமாக ஆயில் எடுத்துக்க மாட்டேன். ஸோ அதனால் ஆயில் அதிகமாக ஆயில் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணால் நீங்கள் இது மேலே ஆயில் விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட ரவை இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. சொல்லப்போனால் அப்படியே சுட சுட இருக்குது ரவை. அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டா சுட்டுருங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது நம்ம குழந்தைங்களுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி டச்சப்பெல்லாம் கொடுத்து
நாம் எதில் சாப்பிட போகிறோமோ அந்த ஸ்டைலில் நம்ம மாற்றிக்கலாம். நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி ஸ்டைலில் மாற்றிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you, bye guys.